அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சமுதாய மக்களுக்கு நற்குணங்களை அழகாக்கும்படி அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அடுத்து நபியவர்களோடு சஹாபாக்கள் நேசம் கொண்டதற்கான காரணம் குறித்தும் அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்ற போது இப்படி சொல்லி காட்டுகின்றான். فَبِمَا رَحْمَةٍ مِنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நபியே, நீங்கள் கடுகடு என்று இருந்திருப்பீர்களானால் உங்களை சுற்றில் இருந்த சஹாபாக்கள் விரண்டு ஓடி இருப்பார்கள். அல்லாஹுடைய அருளை கொண்டுதான் நீங்கள் அவர்களிடத்திலே நளினமாக மிருதுவாக நடந்து கொண்டீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல நபியுடைய அருங்குணத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றான். இன்னைக்கு குணம்தான் மனிதர்களை வேறுபடுத்தி காட்டுகின்றது. ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பற்றி விசாரிக்கிறோம், அவர் எப்படிங்க நல்லா வாய் கொடுத்துடாதீங்க, வாங்கி கட்டிக்கணும். சிலர் ஆ நெருங்காதீங்க, ஒண்ணு கிடைக்க ஒன்று பேசுவாரு. இன்னும் சிலர் வந்து அவரா தங்கமான வாயே திறக்க மாட்டாருங்க, ரொம்ப அமைதியானவருங்க. இப்படி பல விதமான குணாதிசயங்கள் நம்மகிட்ட இருக்கு. மனிதர்கள்ட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள் உண்டு. ஆனா அல்லாஹ் சொல்றான், சிறந்த குணாதிசயம் எது? எதை கொண்டு மக்கள் உங்களிடத்திலே அணுகி இருப்பார்கள், உங்களை சார்ந்து இருப்பார்கள், எதை கொண்டு நம்மை விட்டு விரண்டு ஓடுவார்கள் என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். கடுகடு என்று இருந்தால் எடுத்ததுக்கெல்லாம் சடு சடுன்னு பேசணும், என்ன செய்வாங்க? மக்கள் விரண்டு ஓடி போவாங்க, வாய் கொடுக்க மாட்டாங்க, நெருங்கி பழக மாட்டாங்க. நம்ம கிட்ட என்னதான் பொருளாதாரம் இருக்கட்டும், என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் மக்கள் நெருங்கி பழக மாட்டாங்க, உதாசீனப்படுத்துவார்கள். அதே இடத்துல அழகான குணம், எல்லாரிடத்திலும் அனுசரித்து அன்பாக பேசக்கூடிய குணம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அவரை சுற்றி எந்த நேரம் மக்கள் இருப்பாங்க, அவரை எல்லாரும் விரும்புவார்கள். இந்த மாதிரி குணங்களை அழகாக்கி கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் நபி அவர்களை முன் உதாரணமாக வைத்து இந்த சமுதாயத்துக்கு நம்ம அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். சோழர்களை. அதோடு மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ் ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்க. அல்லாஹ் மென்மையானவர், அல்லாஹ் நளினமானவன், மென்மையை தான் அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினாங்க. அப்ப மென்மையான குணம் என்பது எல்லோருக்கும் உடனே வந்துடாது. போக போக பழக பழகதான் அந்த குணம் ஏற்படும். அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த மென்மையான குணத்தை கொடுப்பானாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு சில யகூதிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிறார்கள்.
எப்போதும் நம்ம யாரும் ஒருத்தர் சந்திக்க போறோம் அப்படின்னா அவங்களுக்கு சலாம் போனோம்னா சலாம் வைப்போம், அவங்களுக்காக கூப்பிடுவோம். ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா பேரை சொல்லி கூப்பிடுவோம். அதே மாதிரி அவர்கள் அந்த யகூதிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வீட்டுக்கு வாசல்ல போய் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக பதில் கொடுக்கிறார்கள். அஸ்ஸலாம் என்ற வார்த்தையில நாம நீக்கிட்டு அஸ்ஸாம் அப்படின்னா துர்க்குறி, மரணம் என்பதாக பொருள். உங்கள் மீது துர்க்குறி இருக்கட்டும், உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும் அப்படின்னு சில யகூதிகள் நபியருடைய வீட்டுக்கு முன்னால் இருந்து நபி அவர்களை சலாம் சொல்லி கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்க. இந்த வார்த்தை உள்ள இருந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க காதுல வாங்கணும்னு கடுமையான கோபம் ஏற்பட்டு போச்சு. ஏன்னா நமக்கு முன்னாடி நம்முடைய பெற்றோர்களை பத்தி ஒருத்தர் இழிவா பேசுறாருன்னா என்ன செய்வோம்? சந்தோஷம் பேசு, நல்லா இருக்கு பேசணும் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளவு கடுமையான கோபம் வரும். அப்ப தன்னுடைய கணவரை பற்றி இருவாரம் சர்தார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மரணம் ஏற்படட்டும், துர்க்குடி உண்டாகட்டும் என்பதாக இப்படி ஒரு வார்த்தை அந்த மனிதர்கள் சொன்னதுனால கோபம் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து வஅலைக்கும் உங்க மேல மரணம் ஏற்பட்டும், உங்களுக்கு மௌத்து வரட்டும் அப்படின்னு உடனே கடுமையான வார்த்தையை கொண்டு பதில் கொடுக்கிறாங்க. உள்ள இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹலன் யா ஆயிஷா, ஆயிஷா அல்லாஹ் கொஞ்சம் பொறுங்க, அமைதியா இருங்க, ஏன் இப்படி நீங்க சூடாகிறீங்க, ஏன் இந்த மாதிரி நீங்க கடினமான வார்த்தையை உபயோகப்படுத்துறீங்க? இப்ப அழைக்க என்று சொன்னா அதோட விட்டுருங்க, உங்கள் மேல உள்ளாண்டு முடிச்சீங்க. எதற்காக வேண்டி அவங்க சொன்ன வார்த்தையை நீங்க திரும்பவும் அதே மாதிரி கடினமான வார்த்தையை நீங்க ஏன் பிரயோகப்படுத்துறீங்க, பிறர் மீது உபயோகப்படுத்தாதீங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்படுத்தினாங்க. இப்ப நம்ம வீட்டிலேயே பாக்குறோம், ஒருத்தர் வேகமா பேசணும், இன்னொருத்தங்க ஏங்க தான் மெல்ல பேசுங்கடா தம்பி, மெல்ல பேசுங்களேன் அப்படின்னு சொல்றோம்ல. ஒரு சபையில ஒருத்தர் வேகமா பேசுறாரு, என்ன செய்வாரு? சுத்தி இருக்கிறவங்க அவரை சாந்தப்படுத்தணும். ஏங்க ஏன் பதட்டப்படுறீங்க, ஏன் அப்படி உஷ்ணமாகறீங்க, கொஞ்சம் மெல்ல பேசுங்க, சபரா பேசுங்களேன், நமக்குள்ள தானே பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தணும். அதுதான் முறை. அதை தான் நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பேசுறத சரி காணல நபி என்ன சொன்னாங்க? இப்படி பேசாதீங்க, கடினமான வார்த்தையை மொழியாதீங்க. அவர்கள் தான் யூதர்கள், நசாராக்கள், அவர்கள் தான் இறை இறைவனுக்கு விரோதிகள் அவர்கள், அதுவும் தான். அப்படிப்பட்ட அவர்கள் பேசுகிறார்கள்னா அதே வார்த்தையை கொண்டு நீங்க பதில் சொல்லாதீங்க. நான் அல்லாஹ்வுடைய நபி, என் விஷயத்தை அவர் சொல்லக்கூடிய பேசக்கூடிய இந்த வார்த்தைகள் கபூல் ஆகாது. அதனால நீங்க இந்த மாதிரி கடினமான வார்த்தையை உபயோகப்படுத்தாதீங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள கட்டுப்படுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த விஷயம் நபி அவர்களுக்கு தெரியாம இல்லை. யூதர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தையுடைய மகிமை என்னங்கிறது தெரியும், அவங்களோட பொருள் என்னங்கிறது நபி அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களால பொறுமையா இருக்க முடியல.
யாருமே நம்முடைய பெற்றோர்களையோ நம்முடைய உறவுகளையோ முன்னாடி ஏசி பேசுகிற போது நம்ம பகையாளியா இருந்தாலும் சரி என்ன செய்வோம், ஏங்க மட்டும் பேசுறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையாக மறுப்பு சொல்லுவோம். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள மென்மையை கடைபிடிங்க, இந்த அவர்கள் சொன்னது போல கடுமையான வன்மையான வார்த்தை பிரயோகங்கள் வர வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. இது இந்த உம்மத்துக்கு உண்டான பாடம். இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு மட்டும் சொன்ன தகவல் அல்ல சகோதரர்களே, இது முழு உலக சமுதாயத்திற்கும் ஒரு முழு உலக மக்களுக்கும் சொல்லப்பட்ட நேர்வு இது. அப்ப நம்முடைய குணங்கள் என்பது அழகாக இருக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இருந்ததை அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்லி காட்டியிருந்தான். நபிகள் என்ன பொண்ணு பொருள் அள்ளி கொடுத்தாங்க சஹாபாக்களுக்கு? இல்லைங்களே. நளினமான வார்த்தை, கடினமான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது இல்லை. யாருகிட்டையும் அவரு ஏழ்மை நிலையில உள்ளவரா இருக்கட்டும், உயர்ந்த அந்தஸ்து உள்ள சஹாபியா இருக்கட்டும், எல்லாரையும் ஒரே தரத்தில் நபி அவர்கள் பாவித்தார்கள். எல்லோரும் எல்லோரிடத்திலும் நளினமாகவே பேசி பழகினார்கள். யாரிடத்திலும் அவர் அவர்கிட்ட நளினமா பேசி இவருடைய கடினமா பேசுறது அப்படிலாம் இல்லை. அப்ப நபியுடைய குணம் இன்னகலாலா குலுக்கில் அதிகம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லைங்களா? நபியை நீங்க மகத்தான நற்குணத்தை மீது இருக்கிறீர்கள் அல்லாஹ் சான்றிதழ் சொல்றான். இப்ப அப்படியான நற்குணங்கள் நபிகள்கிட்ட இருந்துச்சு. அதை வைத்துதான் சஹாபாக்கள் தீனில இணைந்தார்கள். நபியவர்கள் கடுகடுன்னு இருந்தா யாரும் ஈமானை ஏற்றிருக்க மாட்டாங்க, யாரும் இஸ்லாம் வந்திருக்க மாட்டாங்க, எல்லாம் விரண்டு ஓடி இருப்பாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நீங்க அல்லாஹோட அருளை கொண்டு அல்லாஹோட ரஹ்மத்தை கொண்டு நீங்க மிருதுவானவர்களாக நளினமானவர்களாக இருந்தீங்க, அதனால்தான் அல்ல உங்களை சுற்றி அத்தனை சஹாபாக்கள் இருந்தாங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல நபி அவர்கள் சொல்கின்ற போது, யாருக்கு அல்லாஹ் நற்பாக்கியம் நாடுகின்றானோ அவங்களுக்கு நற்குணத்தை கொடுப்பான். யாருக்கு அல்லாஹ் நற்பேறு கிடைக்கவும் விரும்புறானோ, நற்பேறு கொடுக்க விரும்புகின்றானோ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் நற்குணத்தை கொடுப்பான். யாருக்கு நற்பேறு கிடைக்க கூடாது என்று இருக்கிறானோ அவங்களுடைய குணங்கள் அழகாக இருக்காதுன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்முடைய குணங்களை அழகாக கொடுப்பான். நமக்கு கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அது ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், அது வீட்டை ஆட ஆளக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நாட்டை ஆளக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஆனா இன்றைய சூழ்நிலை ஒரு சமூகத்தின் மீது மட்டும் கால் புணர்ச்சியோடு ஆட்சியாளர்கள் ஏறக்கூடிய நிகழ்வுகள் இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்க்கிறோம். இன்றைய செய்திகளை காதுல வாங்கியிருப்பீங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஒருத்தன் கேஸ் போட்டுட்டான் உத்தரப்பிரதேசல.
ஒரு தனி நபர் இனி எங்கேயுமே இந்தியா முழுக்க பாபர் என்ற பெயரில் எந்த இறை இல்லமும் மஸ்ஜிதும் யாரும் கட்டுவதற்கு அனுமதிக்க கூடாதுன்னு ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான். அப்ப எ- எத்தனை பெரிய வன் நெஞ்ச பாருங்க. மஸ்ஜிதுக்கு அந்த பேர் வச்சாங்கன்னா உனக்கு என்ன குறைஞ்சு போகுது? ஆனா அவன் போட்டிருக்கான் இப்படி. அதை கோர்ட்டு த- தள்ளுபடி செஞ்சுட்டு இப்படியான கேசுகள் கொண்டு வராதுன்னு எச்சரிக்கை செஞ்சு அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப நாட்டை ஆளக்கூடியவர்களும் சரி, நாட்டில வாழக்கூடிய மக்களும் சரி, மாற்றார்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு துவேஷமான எண்ணம், நல்ல எண்ணங்கள் இல்லை. ஆனால் நாம் அதே கொண்டு நம்ம அப்படி அதையே நம்ம கடைபிடிக்கல. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாசம் இதே அஸ்ஸாமில் தான் மஸ்ஜிதில் ஒலிபெருக்கி வச்சு பாம்பு சொல்லக்கூடியது இடைஞ்சலா இருக்குது, ஒலிபெருக்கிகளை கலட்டணும் அப்படின்னு கேஸ் போட்டவன் ஒரு நாள் சுபுகுடைய நேரத்துல கார்ல குடும்பத்தோட போறான், பக்கத்துல ஒரு குளத்துல விழுந்துட்டான், காரோட போய் விழுந்துட்டான். பேப்பர்ல வந்துச்சு, செய்தித்தாள்கள்ல வந்துச்சு. சுபுகு துறைக்கு போன இமாமு யாரோ கார்ல போன மாதிரி இருந்துச்சு, காணமேன்னு பார்த்தா குளத்துல மிதக்கிறாங்க. உடனே மைக்கு, பள்ளிவாசல் மைக்கில் தான் போய் அறிவிப்பு செய்யறார். அறிவிப்பு செஞ்சு அந்த நேரத்துல சுபு நேரத்துல எல்லா மக்களும் ஓடி வந்து கயிறுகளை போட்டு எப்படியோ கரை சேர்த்து யாருன்னு பார்த்தா ஆசாமி. பதில் செஞ்சிருக்கலாம், மீண்டும் உள்ளே போட்ட மாதிரி சாப்பிட அப்படின்ட்டு. இல்ல, இஸ்லாம் அதை வலியுறுத்தல, இஸ்லாம் இப்படி கற்றுக் கொடுக்கல, நபி அவர்கள் இப்படி கற்றுக் கொடுக்கல. அழகான குணத்தோடு நடக்க சொன்னாங்க. அதே யார் எந்த ஒலிபெருக்கியை கலட்ட சொன்னானோ அதே ஒலிபெருக்கி தான் அவனுடைய உயிரை காப்பாத்திருச்சு. இல்ல அப்படின்னா அன்னைக்கு குளத்துல முடிய எல்லா குடும்பத்தோட போயிருக்கணும். என்ன சொல்லி சொல்றீங்களே, இப்படி வன் நெஞ்சர்களாக இன்று ஆட்சியாளர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். நடுநிலையான ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இல்லை. ஆனாலும் நாம என்ன செய்யறோம்? சாந்தமா தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நிகழ்வும் இன்னமும் பாருங்க, வக்ஃப் போர்டு சம்பந்தமா ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்கள் இன்னமும் பரப்பப்பட்டு கொண்டுதான் இருக்குது. இன்னமும் எங்க வட மாநிலங்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் நிம்மதியாக இருக்க முடியல. நிம்மதியற்ற வாழ்க்கை அவர்கள்ட்ட ஈமானோட வெளியில வர முடியல, தொப்பியோட ஜிப்பாவோட வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னமும் அவர்களுக்கு கடினமான நோவினைகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனா இங்க தமிழகத்துல அல்லாஹ்வுக்கு நாம் இபாதத்துகள்ல ஈடுபடுகிறோம். ஆனாலும் பள்ளியினுடைய தொடர்புகளை குறைச்சிக்கிட்டோம். ஏதோ ரமலானுடைய காலம் மட்டும் கொஞ்ச நேரம் வந்து இபாதத் செஞ்சுங்கிற மாதிரி போயிட்டு இருக்கோம். இல்லை சகோதரர்களே, அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். அங்க இருக்கக்கூடிய ச- சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாத நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா நமக்கு அல்லாஹ் அப்படி எல்லாம் இல்லை, நிம்மதியா வச்சிருக்கான். அப்ப அதுக்கு நன்றி செலுத்தணும். இப்ப அந்த நன்றி உணர்வு நம்ம வரும் சகோதரர்கள்.
அப்ப குணங்களை அழகாக்குங்க என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அழகிய குணம் நபி அவர்கள்ட்ட இருந்துச்சு. அதனாலதான் அந்த நபியை சுத்தி இத்தனை லட்ச- லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இருந்தாங்க. நபி அவர்கள் யாருக்கும் பொண்ணும் பொருளும் நிறைய சேகரம் பண்ணி வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கொடுத்து யாரையும் கூப்பிடல. அமை ஏன்னா நபி அவர்களுக்கு முன்னாலேயே இன்னைக்கு மஜ்னூன், நீங்க பைத்தியக்காரர்கள் என்று சொன்னார்கள், நீங்க சூனியக்காரர்கள் என்று சொன்னார்கள். இப்படி கடினமா வார்த்தையை நம்ம கிட்ட இப்படி உபயோகப்படுத்தினா ஒருத்தன் என்ன செய்வோம்? விட்டுட்டா தேடுவோம். இத்தனை பெரிய கடும் கோபம் ஏற்படும். ஆனா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாயிட்டாங்க. மாறாக நீங்க தான் அப்படின்னு திரும்ப சண்டை போடல சொல்லல. அல்லாஹ் அதுக்கு உண்டான கூலியை கொடுத்தான், நபி அவர்களை பாதுகாத்தான். அப்ப இப்படி கடினமான வார்த்தைகளை நபி அவர்களுக்கு முன்னால நபி அவர்களை பற்றி பேசப்பட்டுச்சு, சொல்லப்பட்டுச்சு. ஆனா நபி அவர்கள் பதிலுக்கு பதில் அது மாதிரி நடக்கவே இல்லை. அப்ப சாந்த குணத்தை நபி அவர்கள் சமுதாய சமுதாய மக்களுக்கு அறிவித்து கொடுத்தார்கள், காட்டி கொடுத்தார்கள். என்ன கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நற்குணங்களை, நம்முடைய குணங்கள் அழகானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அத்தகைய நற்குணங்களை எல்லாம் நம் அனைவருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன்.